எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன tractor sales வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேசி ஃபர்குசன் 241ங்க. அதோட சேர்ந்து ஒரு சேனல் டிப்பரு ப்ளஸ் ஒரு ஃபுல் கேஜி வீல் மற்றும் ஒரு 36 பிளேடு ஹவாறு ரொட்டவேட்டருங்க. இது எல்லாம் செட்டாக தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வீடியோவை பார்க்க போகிறது முடியும். நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. வாங்க அந்த மேசி ஃபர்குசன் 241 டீட்டெயில்ஸ் பார்ப்போம். இந்த 241 மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2008 மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனரு. டிராக்டரோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 42 ஹெச்பிங்க. லோன் எதுவும் இல்லைங்க உங்களுக்கு. வண்டி ரெடி காசு வண்டிங்க. புக்கு எல்லாமே உங்களுக்கு கையில் இருக்குது. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குங்க. செல்ஃப் கண்டிஷனில் இருக்குது. டிராக்டரில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப் அவைலபிள் இருக்குங்க. ஹூக்கு பட்டு அவைலபிள் இருக்குது. இதோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு ஹெவியான டிப்பர் இருந்தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயரு 13 சைஸ் டயருங்க. ஒரிஜினல் டயருங்க. ஒரு 10லேருந்து 20 பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் அடிச்சு கிடையாது. பேனட்டு மெர்க்காடு எல்லாமே உங்களுக்கு சுத்தமாக இருக்குங்க. வண்டியோட புக்கு கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2008 மாடலுங்க. புக்கு உங்களுக்கு இன்சூரன்ஸு முடிஞ்சிட்டுங்க. வேணால் இன்சூரன்ஸு பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு ஒரு ஹவார்டு ரொட்டேட்டரும் சேல்ஸ் வந்துருக்குங்க. ரொட்டேட்டரோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2017 மாடலுங்க. 36 பிளேடுங்க. 5.5 அடி ரொட்டேட்டர் உங்களுக்கு சேல்ஸ் வந்துருக்குது. அதோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு ஹெவியான லோக்கல் சேனல் டிப்பருங்க. ஃப்ளோரிங்கெல்லாம் சுத்தமாக இருக்குங்க. ஃப்ளோரிங்கில் எங்கேயுமே ஒரு ஓட்டை எதுவுமே கிடையாதுங்க. பீஸ் கிடையாது. ஒரு பேஜ் ஒர்க் எதுவுமே கிடையாதுங்க. சைடு மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் சுமாராக இருக்கும். டயர் பாயிண்ட் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குங்க. பம்பு கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்குது. ரீசெண்டாக உங்களுக்கு பம்பு உங்களுக்கு சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. இது மூணு எல்லாம் செட்டாமே இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. கேட்கின்ற விலைனா 3,25,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் திரும்ப கண்டுபிடிச்சி செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.